இந்த நொடி முதல் இந்த தோணிபுரம் அதிசயங்கள் நிகழப்போகும் ஒரு ஸ்தலமாக மாறப்போகிறது. அவ்வளவுதான் இப்பொழுது கூற முடியும். உன் கடமையை நீ செய்யத் தொடங்கிவிட்டாய். என் கடமையை நான் செய்துவிட்டேன். இனி
வீரேந்திரா, என் கணக்கு பொய்யாகவில்லை. நீ சிவன் மகனாகிவிட்ட காரணத்தினால் இந்த ருத்ரவீணை உன் வசம் எளிதில் அடங்கிவிட்டது. இனி நீ வாசித்தால் போதும், உன் விருப்பங்கள் எல்லாவற்றையும் இது நிறைவேற்றும்.
வாசிப்பதா? எனக்கு இசையை பற்றி எதுவுமே தெரியாதே.
அப்படி சொல்லாதே, முயற்சி செய். அந்த நரம்புகளை மீட்டு முதலில் சப்தம் எழுப்பு.
நான் ஒரு ஊர் சுற்றி மாடு மேய்ப்பதற்கு கூட லாய்க்கற்றவன் என்பார்கள். நான் எப்படி இதை?
வீரேந்திரா, நீ இப்பொழுது வீரேந்திரனே அல்ல, ருத்ரன்.
ருத்ரனா? இது நீ எனக்கு புதிதாக வைக்கப் போகும் பேரா?
முட்டாளே, நீ பிறந்ததே ருத்ரனாகத்தான். இவ்வளவு நாட்கள் வீரேந்திரனாக வாழ்ந்தாயே, அதுதான் பிழை. இவ்வளவு அரிய பொக்கிஷத்தை கையில் வைத்துக் கொண்டு வாய் பேசிக் கொண்டிருக்கிறாயே, முதலில் அதை மீட்டு.
ஆகா, அற்புதம், அபாரம். வாசிக்க தெரியாது என்றாயே, பார்த்தாயா? உன்னையும் அறியாமல் இப்பொழுது நீ வாசித்தது புன்னாகவராளி. அந்த இசையின் அதிர்வு கேட்டு நாகமே உன்னை தேடி வந்திருக்கிறது. பார்.
மேஷமூர்த்தி.
அந்த மேஷ ராசி யாருக்கோ அவன்தான் ருத்ரன்.
அப்போ இங்க யாருக்கு மேஷராசி?
என் ராசியும் அதுதான்.
அந்த அம்பாளை இந்த ருத்ரேஸ்வரன் பெரிய அளவுல கட்டி போட்டிருக்கான். அவளால அவனை நேரடியாக அழிக்க முடியாது. அதுக்காக தான் சங்கரன் இந்த மாதிரி உருவமா மாத்தி இங்க மறைச்சு வச்சிருக்கான் அந்த சக்தி. நம்ம கர்ணம் புள்ள கணேசன் சாயல்ல ஒரு சடலம் தேவை.
சரிங்க சாமி.
உன் பிள்ளை சாகல கரணம், அவன் சிரஞ்சீவி.
உனக்கு உன்னை ஆட்டி வைக்கிற அந்த பிராமி பெரியவளா இருக்கலாம். அவ சாதாரண பரிவார தேவதை. ஆனா என் ருத்ரன் அசாதாரணமானவன். என் ருத்ரனுக்கு வீணை சொந்தம். அந்த ருத்ரனும் வீணையோட நேக்கு சொந்தம்.
எது எப்படி போனா என்ன, வரப்போற சிவராத்திரி அன்னைக்கு நான் அந்த ருத்ரவேணியை நெருங்கி அடைஞ்சே தீர்வேன்.
காயத்ரி,
ஐயோ காயத்ரி, என்ன பண்ற நீ?
காயத்ரி, என்னம்மா இது?
காயத்ரி இறங்கு, வா இறங்கு. என்னது?
என்னம்மா காயத்ரி, காதலன் போயிட்டான்னு உடனே அவனோடய சேர்ந்து போயிடலான்னு பார்க்கறியா? தப்பே இல்லை. அந்த காலத்தில் உடன்கட்டை ஏறுவா, இப்போதான் அதை தடை செய்துட்டாளே. தாராளமாக போ, நான் தடுக்க மாட்டேன். ஆனால் யாரால கணேசன் அப்படி ஆனான்னு தெரிஞ்சுண்டு அதுக்கு ஒரு பரிகாரம் தேடிட்டு போனால் அது அந்த கணேச ஆத்மாவுக்கு திருப்தியை கொடுக்கும். புரியலையா? தான் ருத்ரவீணை அடையணுன்றதுக்காக உன் கணேசனை கலபலியாக கொடுத்தது யாரோ இல்லை, இந்த வீட்டில் உங்கள் கூடவே தங்கியிருக்காரே அந்த உபாசகர் தான். இதை நான் சொல்லலை, செத்த முந்தி அவரே என்கிட்ட வந்து மார் தட்டிட்டு போனார். போகிறதுன்னு முடிவு பண்ணிட்ட. அதுக்கு முந்தி உன் கணேசன் சாவுக்கு காரணமான அந்த உபாசகரையும் உன் கூட கூட்டிண்டு போ. அப்பதான் கணேச ஆத்மா சாந்தி அடையும். மந்திரினி, வா, நம்ம புறப்படலாம். காயத்ரி ஒன்றும் கணேசன் தோப்பனார் மாதிரி கோழை இல்லை. ஒரு வேலை முடிஞ்சிடுத்து, அடுத்த வேலையை திலகத்தை வச்சு சுந்தராம்பா கிட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
எப்படி?
என்னால் தான் ராணி பங்களாக்குள்ளே நுழைய முடியாது. ஆனால் திலகத்தால் அந்த சுந்தராம்பா வாரிசான அசோகனோட நுழைய முடியும் தானே?
அசோகனா?
ஆமாம், அவனே தான். இப்போ அவன் தேவைப்படுவான் தெரிஞ்சுதான் அப்பவே திலகத்தை தூண்டி விட்டு அவன் அவளோட பிள்ளைன்னு சொல்ல வச்சேன்.
என்ன கல்யாண சுந்தரம், இங்கே நின்றுட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்காள்?
ஒன்றும் இல்லை, சிவராத்திரி வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு போல இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் உற்சாகமாக இருந்து பார்க்க வேண்டியவர் நம்ம கர்ணம். ஆனால் அவர் பிள்ளையாண்டானோ அநியாயமாக போய் சேர்ந்துட்டான். கொலையா இல்லை தற்கொலையான்னு தீர்மானிக்க முடியல. கர்ணம் பாவம் ரொம்ப குழம்பி போயிட்டார்.
கேள்விப்பட்டேன்.
என்னவோ தெரியல, இந்த சிவராத்திரி எல்லாருக்கும் சோதனையான ராத்திரியாகவே இருக்கு. சங்கரனும் ஆஸ்பத்திரியில் கிடக்கிறான், கர்ணம் பிள்ளையோ போயே சேர்ந்துட்டான். இன்னும் என்னெல்லாம் நடக்க போகிறதோ.
இப்போதான் நான் நிமிர்ந்திருக்கேன். அதுக்குள்ள கர்ணத்துக்கு அடி விழுந்துருச்சு. போலீஸ் அப்படி இப்படின்னு போனா சிவராத்திரி திருவிழாவுக்கு இடைஞ்சலோன்னு கர்ணம் அமைதியாயிட்டார். பெரிய துக்கம் இருந்தோம் நம்ம கோயிலுக்காக சாதாரணமா எடுத்துக்கிட்டார். ஆமா பட்ற, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். அசுவனுக்கு திரும்பவும் சித்தப்பிரமையா பிடிச்சிருச்சு.
தெரியல.
போன தடவை அவன் மேல பாபா வந்ததா கேள்விப்பட்டேன். திரும்பவும்?
பாபா விஷயம்னாலே அறிவு கெட்டது தானே, அவராக கூட இருக்கலாம்.
அப்படியா?
நேக்கம் அப்படிதான் தோன்றது. இந்த சிவராத்திரியும் சாதாரண சிவராத்திரி இல்லை ஓய். 300 வருஷத்துக்கு பிறகு தோடிபுரம் சந்திக்க போகிற அபூர்வ சிவராத்திரி இது.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் கல்யாண சுந்தரம், மாமாங்கன்றது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வர மாதிரி தோடிபுரத்துக்கு ருத்ர சிவராத்திரின்னு ஒன்று உண்டு. 300 வருஷத்துக்கு ஒரு தடவை வர அந்த சிவராத்திரி தான் இந்த சிவராத்திரி.
பட்ரையா பட்ரையா பட்ரையா, நம்ம கோயில்ல பாபா சிலை திரும்ப வந்துடுத்துங்கய்யா.
ஆ,
எப்படி வந்தது ஏது வந்ததுன்னு தெரியல, வந்து பாருங்கய்யா. வாங்கய்யா வாங்க, இங்க பாருங்க.
பாபா வந்துட்டார். இனிமே நமக்கு எந்த கவலையும் இல்லை. நம்ம வரையில ருத்ர சிவராத்திரி அமோகமா நடக்கும்.
காலடியில ஏதோ ஓலை இருக்க மாதிரி இருக்க, அது என்னன்னு பாருங்களேன்.
ஆமா. ம், அனைவ
குடுங்கோ மாமா. வரப்போகும் சிவராத்திரி இந்த ஆலயத்தை பொறுத்தவரை ருத்ர சிவராத்திரி.
இந்த ஆலயத்தின் சொத்தான ருத்ரவீணையுடன் ருத்ரன் இந்த சிவராத்திரிக்கு வருவான். அன்றைய இரவு முதல் நித்திய இசை ஆராதனை அவனால் தொடங்கும். அவனுக்கு பின் அவனது வாரிசுகள் தொடர்வார்கள். தோடிபுரம் மேலும் சிறந்து விளங்கும். இதுநாள் வரை ரகசியமாக இசை ஆராதனை புரிந்த சுந்தராம்பாள் குடும்பத்திற்கு அந்த ஈசனின் நல்லாசிகள். பாபா.
ருத்ரன் வர சிவராத்திரிக்கு ருத்ரவீணையோட வருவான்னு பாபாவே சொல்லியாச்சு. அந்த ருத்ரன் தான் யாருன்னு தெரியல.
நான் கூட நம்ம உபாசகரா இருக்குமோன்னு நினைச்சேன். ஒருவேளை அவரே தானோ?
இடையில் இருக்கிறது 2 நாள் பொறுத்திருந்தா தெரிஞ்சுட்டு போறது.
நீ எங்க இங்க?
ஏன் நீ தான் என் இடத்துக்கு வரணுமா? நான் உன் இடத்துக்கு வரக்கூடாதா?
சரி சொல்லு, என்ன விஷயம்?
ஏன் நரசிம்ம பாரதி உன்னை வந்து எச்சரிக்கை பண்ணலையா?
உங்க ரெண்டு பேருக்கும் ஆள் மாத்தி ஆள் வந்து எச்சரிக்கை பண்றது தான் வேலையா?
என்ன பண்றது, உன்கிட்ட இருக்கிற வித்தைங்கிற கல்விக்கு ஒரு மதிப்பு இருக்கே.
அப்ப நீ என் வித்தையை மதிக்கிறேன்னு சொல்லு. என்ன பார்க்குற? என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு தானே நீ ஏன் நேரில் வந்திருக்க? சிரிக்காத. நீ இமயமலை உயரத்துக்கு ஒரு மதில் செவுத்தை கட்டினாலும் அதை என்னால் தாண்டி குதிக்க முடியும்.
என்னை இவ்வளோ துச்சமா நினைக்கிற நீ என்னை அடைய நினைக்கிறது மட்டும் எந்த வகையில நியாயம்?
அடைய நினைக்கிறது அடிமைப்படுத்த, ஆட்டி வைக்க. தெரிஞ்சுக்கோ.
அது உன்னால முடியாது.
போதும், நீ கிளம்பு. முடியறது முடியாதது அப்புறம் தெரிஞ்சிடும்.
வேண்டாம், அழிஞ்சு போயிடாத.
<laughs> நீ ஒரு சாதாரண பரிவார தேவதை. உனக்கு இவ்வளோ தூரம் பதில் சொன்னதே அதிகம். நான் அழிவில்லாத சக்தியோடையும் தீர்க்க ஆயுளுன்ற ஜாதக பலத்தை தெரிஞ்சுண்டு தான் இந்த களத்தில் இறங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லை, எந்த மனுஷனாலையும் மிருகத்தாலையும் எந்த ஜீவராசியாலையும் என்னை எதுவும் பண்ண முடியாது.
அது தெரிஞ்சுதானே அந்த நரசிம்ம அவதாரம் மாதிரி உனக்கும் ஒரு அவதார புருஷனை பாதுகாத்துட்டு வரேன்.
என்ன ஸ்தம்பிச்சிட்ட? நீ எந்த பைரவ மூர்த்தியை உபாசிச்சு இந்த சித்திகளையெல்லாம் அடைஞ்சிருக்கியோ அதே பைரவர் நரனாவும் இல்லாம மிருகமாவும் இல்லாம உனக்காகவே அலைஞ்சிட்டு இருக்காரு. முடிஞ்சா தப்பிச்சு போ. வர. ஈஸ்வர்.
மந்திரினி, நாம இனி ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க கூடாது.
என்ன பண்ணலாங்கிறீங்க? பேசாம திரும்பி போயிடலாமா?
மந்திரினி, எவ்வளவு தைரியம் தான் நீ அப்படி என்கிட்ட சொல்லுவ? நான் அந்தன சத்திரியன், முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன். என் பைரவ சாமிக்கிட்டே மன்றாடுறேன். போ, போய் உடனே திலகத்தை கூட்டிண்டு வா. போ.
வாங்க உபாசகர் சுவாமி, எங்க போயிட்டு வரேள்? சங்கரனை பார்க்கறதுக்கு ஆஸ்பத்திரிக்கா?
ஆமாம், அங்கே தான்.
சங்கரன் நல்லா இருக்கானோ இல்லையோ?
அவனுக்கு என்ன வந்தான்னா க்ஷேமமாக தான் இருக்கான். இன்னும் சில நாள் ஆயிடுத்துனா அவன் ஆற்றுக்கே வந்துடுவான்.
என்ன இந்த சிவராத்திரிக்கு அவன் இல்லை, எல்லாம் என் தலையெழுத்து. பரவாயில்ல விடுங்கோ. ஆ, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமோ? நம்ம கோவில்ல இருந்த பாபா சிலை காணாம போயிடுத்து இல்லையா, அது திரும்ப கிடைச்சிடுத்து. அது மட்டும் இல்லை, நீர் தேடிண்டு வந்த அந்த ருத்ரவீணையும் இந்த சிவராத்திரிக்கு கோவிலுக்கு வரப்போறது. ருத்ரன் அதை கொண்டு வரப்போறான்.
அப்படியா?
என்ன நேக்கு தெரியாது நினைச்சேடா? நீர் அதை தேடின்னு தானே அந்த ஊருக்கு வந்தேள்.
அதை விடுங்க. ருத்ரன் அந்த வீணையோடு இங்கே வரப்போறான்னு உங்களுக்கு யார் சொன்னா?
பாபா தான். 300 வருஷமா ஊருக்கே காவலா இருக்கிற அவர் ஆத்மா ஒரு ஓலையில தெளிவா சொல்லிடுத்து. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த ஊரே ருத்ரன் யாரு யாருங்கிற கேள்வியில தான் இருக்கு.
அப்படியா?
சுவாமி, நாங்கள்லாம் சாமானியப்பட்டவா, எங்களுக்கு இது மலப்பா இருக்கலாம், உங்களுக்குமா?
புரியுறது பாபா, புரியுறது. எனக்கு எல்லாமே புரியுறது.
யாரது?
நான் தான்மா.
நான் யாரோன்னு நினைச்சேன்.
<laughs> இனிமே நீ இந்த மாதிரி சந்தேகத்தோட கேட்க வேண்டிய சந்தர்ப்பமே வராது. ஏன்னா சீக்கிரமே நமக்கு விடிய போறதுமா. நீ கொஞ்சம் பத்திரமாரு, பத்திரமாரு.